அனைவருக்கும் வணக்கம். உணவு சாப்பிட்ட பின்பு சில விஷயங்களை செய்வது நமது உடலுக்கு நல்லதல்ல. அவை எவை எவை என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். சாப்பிட்ட உடனேயே பழங்களை சாப்பிடும் பழக்கம் நம்மில் பலருக்கு உண்டு. இது நல்லதல்ல. காரணம், பழங்களை சாப்பிட்டவுடன் அது காற்றினை வயிற்றுக்குள் அனுப்பி வயிறு உப்புசத்திற்கு வழிவகுக்கிறது. எனவே சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரம் முன்போ அல்லது சாப்பிட்ட பின் ஒரு மணி நேரம் கழித்தோ பழங்களை சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாப்பிடும் போதும் சாப்பிட்டு சில நிமிடங்களுக்கும் தண்ணீர் அருந்த வேண்டாம். உணவு ஓரளவு ஜீரணித்த பிறகே தண்ணீர் குடிப்பது நல்லது. அதேபோல் சாப்பிட்டவுடன் டீ காஃபி குடிக்காதீர்கள். ஏனெனில் தேநீர் இலையில் ஆசிட் உள்ளது. இது உணவில் உள்ள புரதச்சத்தினை கடினமாக்கி செரிமானத்தை கஷ்டமாக்கும் வாய்ப்பு உண்டு. சாப்பிட்ட உடனே உங்களது இடுப்பு பெல்ட்டுகளை தளர்த்தி விடாதீர்கள். ஏனெனில் அது குடலை வளைத்து தடுக்க வாய்ப்பு உண்டு. சாப்பிட்ட உடனேயே குளிக்கும் பழக்கமும் கூடாது. ஏனெனில் குளிக்கும் போது உடல் மற்றும் கை கால்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். சாப்பிட்டதும் குளித்தால் வயிற்றுக்கு செரிமானத்திற்கு செல்ல வேண்டிய இரத்த ஓட்டம் குறையும் வாய்ப்பு உண்டு. இதனால் செரிமானம் குறைவதுடன் வயிற்றில் உள்ள செரிமான உறுப்புகளுக்கும் பாதிப்பு ஏற்படலாம். சாப்பிட்ட உடனேயே ஓடுவதும் வேகமாக நடப்பதும் கூடாது. அதேபோல் ஓய்வு எடுக்கிறேன் என்று கூறிக்கொண்டு படுத்து தூங்கியும் விடக்கூடாது. பகல் உணவு சாப்பிட்டதும் அரை மணி நேரம் சாய்வாக உட்கார்ந்து ஓய்வு எடுத்துவிட்டு பின்பு வழக்கமான வேலையை கவனிப்பது நல்லது. சிகரெட் பிடிப்பதே கெட்ட பழக்கம். அதிலும் சாப்பிட்டதும் சிகரெட் பிடித்தால் அது சாதாரண நேரங்களில் சிகரெட் பிடிப்பதை விட மிகப்பெரிய கெடுதலை விளைவிக்கும். அதாவது 10 சிகரெட் பிடிப்பதால் ஏற்படும் கெடுதலை சாப்பிட்டவுடன் பிடிக்கும் ஒரே ஒரு சிகரெட் ஏற்படுத்தும். நன்றி.